வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம சேனலில் வந்து அரிசி ஊற போட்டு இலை வடாம் பண்ணோம். அது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப thank you. இன்றைக்கி வந்து அதை விட ஈஸியாக ரவா யூஸ் பண்ணி நம்ம வந்து இலை வடம் பண்ண போகிறோம். இதுவும் வந்து நல்ல மொறு மொறுன்னு நல்ல டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸி. இதுவும் நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். இதுக்கும் நமக்கு வெயில் அவசியம் கிடையாது, ரொம்ப எஃபர்ட்டும் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக நினச்ச நேரத்தில் பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த ரவா யூஸ் பண்ணி இலை வடம் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இலை வடம் பண்ணுறதுக்கு ரவா, அதாவது நம்ம உப்புமாலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரவா எடுத்துகிட்டு இருக்கேன். இது வறுக்காத ரவா தான். மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவா எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நமக்கு இந்த வத்தலுக்கு தேவையான அளவு உப்பு. எப்பவுமே வத்தலில் உப்பு கொஞ்சம் நம்ம கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கணும். பைண்டிங்காக ஒரு டீஸ்பூன் மைதா. இப்போ நான் அந்த கப்பில் ஒரு கப்பு ரவா எடுத்தேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் மைதா போட்டால் போதும். நம்ம எதில் ரவா எடுத்தோமோ அதே அளவு தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு திரும்பவும் நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அரைச்ச ரவாயை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி அரைச்சோம் இல்லையா, திரும்பி அரைக்கும் போது நான் இன்னொரு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். டோட்டலாக இந்த ஒரு கப்பு ரவாக்கு இதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் நமக்கு எவ்வளோ தேவையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா அது மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம பண்ணும்போது நல்லா கலக்கிக்கணும். இப்போ இதை நம்ம இப்படியே வந்து எடுத்து நம்ம அந்த இலை வடம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லை இதில் வந்து வேறு ஏதாவது நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது நான் வந்து காரத்துக்காக கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ண போகிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு பதிலாக பச்சை மிளகாயை கூட அப்படி ஒன்று ரெண்டாக நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஆப்ஷனல் தான். ப்ளெயினாக நம்ம பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஆட் பண்ணால் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுறேன். ஜீரகம் வேணால் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை எள்ளு போட்டுக்கலாம், இல்லை ஓமமோட வாசனை பிடிக்கணும் ஓமம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். elai vadam ஸ்டீம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டாண்டு வருது. இதில் வந்து செட்டாக இந்த மாதிரி பிளேட்ஸும் வருது. இது சின்ன சைஸ் பெரிய சைஸ் இந்த மாதிரி நல்லா வருது. நமக்கு எப்படி வேணுமோ நம்ம அப்படி வாங்கிக்கலாம். இது நம்ம கிட்ட இல்லைன்னா சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி நம்மகிட்ட சின்ன சின்ன பிளேட்ஸ் இருக்கும், இல்லை சின்ன டப்பா மூடி இருக்கும், அதில் கூட நம்ம பண்ணலாம். இந்த பிளேட்ஸில் நம்ம எண்ணெய் அந்த மாதிரி எதுவும் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன், ஈரமாக இருக்குது அவ்வளோதான். ஒவ்வொரு முறையும் நம்ம எடுக்கும்போது இந்த மாவு ஒரு தடவை கலக்கிக்கணும். இந்த மாவு போட்டுட்டு நல்லா வந்து இப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இதில் இந்த மாதிரி எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி அப்பளம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்குது இல்லையா, அதை வந்து இதுலேயே கொஞ்சம் அப்படி சாய்ச்சிட்டிங்கன்னா விழுந்துடும். கொஞ்சம் மெல்லிஸ் மெல்லிஸாக இருந்தால் தான் நமக்கு இது அப்பளம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். இதே மாதிரி மூணு பிளேட்டுமே வந்து நம்ம மாவை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்படி நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பிளேட்டோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மாவை எடுத்துக்கிட்டு நல்லா இப்படி நம்ம சுற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். எக்ஸ்ட்ராவாக மாவு இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அதை லேசாக அப்படி சாய்ச்சிட்டிங்கன்னா அதில் திரும்பி விழுந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா அப்படி செட் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டில் வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி எல்லா பிளேட்டும் செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணிடலாம். நான் இட்லி பானையில் ஆல்ரெடி தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இது பாருங்க நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம அப்படியே இதுக்குள்ளே இறக்கிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட்குள்ளே இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆகிடுச்சு, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கலர் பார்த்தாலே நமக்கு தெரியுது இது வெந்திருக்கு அப்படின்னு. இது வெளியில் எடுத்துருவோம். இப்போ இதில் அடுத்த செட்டு நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயோ இல்லை கிண்ணத்துலேயோ தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அந்த எடுத்துருக்கோம் இல்லையா ஸ்டீம் ஆனதை, அதை தூக்கி இந்த தண்ணிக்குள்ளே போட்டுடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒட்டாமல் ஈஸியாக வரும். மூணு பிளேட் வச்சுருக்கோம் இல்லையா, மூணையும் நம்ம இந்த மாதிரி போட்டுடலாம். இந்த கலர் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணியில் போட்டிருக்கோம் இல்லையா, இது எடுத்தால் ஒன்றும் கரையாது. இந்த பிளேட்ஸ்லேருந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், கத்தியால் அப்படி லேசாக ஓரங்களை மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த பிளேட் அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம எடுத்து விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்த அப்படி பிடிச்சிட்டு பாருங்கள், ஒட்டாமல் ஈஸியாக அப்படி ஒரு கை வச்சு இப்படி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது, நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்படி எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட நல்லா பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது வந்து அப்படியே வீட்டில் ஒரு ஷீட் விரித்து ஃபேன் கீழே நம்ம காய போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நாங்கள் ஒரு ஷீட் போட்டு வச்சுருக்கேன். வெயில் எதுவும் நமக்கு தேவை இருக்காது. இதையும் இதே மாதிரி இந்த ஷீட்டில் காய போட்டுக்கலாம். அடுத்த பிளேட் செட் பண்ணியாச்சு. இன்னொரு மூணு பிளேட் இது மாதிரி இதையும் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை தூக்கி வச்சுட்டு இதுவும் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம கரைச்சி வச்ச எல்லா மாவையும் ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த செட்டு நம்ம எடுக்கிறதுக்குள்ளே இது பாருங்கள் வெந்துடுச்சு. எடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க, நல்லா வந்து ஸ்டீம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ எடுத்த பிளேட்ஸ் எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டுடணும், அவ்வளோதான். போட்டுட்டு இதில் நம்ம அடுத்த செட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம வச்சிடலாம். இந்த தண்ணியை மட்டும் அப்பப்போ இது சூடாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணியை மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கணும். இப்போ இது சூடாகலை, ரெண்டு மூணு செட் பண்ணும்போது கொஞ்சம் சூடாயிடும். ஒரு செட்டு எடுத்துட்டோம் இல்லையா, அடுத்த பிளேட்டில் இதே மாதிரி மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாண்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு செட்டு நம்ம எடுத்து பண்ணுறதுக்குள்ளே ஆல்ரெடி நம்ம வச்சிருக்கிற செட்டு வந்து நமக்கு வெந்துடும். மாறி மாறி இந்த மாதிரி ஒவ்வொரு மூணு பிளேட்டாக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிங்கிளாக யாரும் ஹெல்ப் இல்லாமல் பண்ணால் கூட நம்ம ஈஸியாக பண்ணலாம். இப்போ இதை நம்ம ஸ்டீம் பண்ணிவிடுவோம்.
இந்த ஸ்டாண்டை தூக்கி இதுக்குள்ளே வச்சிட்டோம்னா இது வெந்துட்டு இருக்கும். இது வேகிற நேரத்தில் நம்ம ஆல்ரெடி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம உரிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரவா இலை வடம் பாருங்கள், எல்லாமே ஸ்டீம் பண்ணியாச்சு. சின்ன கப்பு ஒரு கப்பு நம்ம போட்டோம், அதாவது மெஷரிங் கப்பில் அரை கப்பு. அதுக்கு இந்த சைஸ் அப்பளம் வந்து டோட்டலாக பதிமூணு வந்திருக்கு. சின்ன சின்னதாக பண்ணோம்னா நிறைய நம்ம பண்ண முடியும். இது காயத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம போட்ட ரவா இலை வடம் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஃபேன் கீழே போட்டேன். நைட்டே வந்து லேசாக சைட்ஸ் எல்லாம் அப்படி மேலே எழும்பி வரவும் நைட்டு வந்து திருப்பி போட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து பால்கனிலேருந்து கொஞ்சம் வெயில் வரும், அந்த இடத்துல போட்டுட்டேன். நல்லா காஞ்சாச்சு. ஒரு எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக என்ன பண்ணியாச்சுன்னா திரும்பி மூணாவது நாளும் கொஞ்சம் நல்லா அந்த பால்கனியில் வர்ற வெயில நல்லா போட்டு காய போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு. இப்படி காய வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு கவலை இல்லை, நல்லா வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவா இலை வடம் பொரிச்சு காமிக்கிறேன். எண்ணெய் பாருங்கள் நல்லா சூடாயிடுச்சு. பாருங்கள் இந்த அப்பளம் பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா பாருங்கள் அப்படியே சீறி பொரியுது பாருங்கள். சைஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா பெருசாக வருது. நம்ம சின்ன சின்ன அப்பளமாக பண்ணோம் அப்படின்னா கம்மி எண்ணெய் வச்சு பொரிச்சிக்கலாம். எடுத்து ஷீட்டில் காய போடுவோம் இல்லையா, அப்பயே வந்து கட் பண்ணிட்டு ஈவனாக நாலாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவனான சைஸ்க்கு நமக்கு பீசஸ் கிடச்சிரும். நமக்கு டப்பாவில் வச்சுக்கிறதும் ஈஸியாக இருக்கும். பொரிக்கும் போது வந்து இவ்வளோ எண்ணெய் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ரவா இலை வடை நல்லா பொரிச்சு வச்சாச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. ரவா இலை வடை சர்விங்க்கு ரெடி. இப்போ எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் சவுண்டு கேட்குதுங்களா? பாருங்கள் எப்படி நொறுங்கிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படி உடச்சதுமே தூளாயிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே வாயில் போட்டால் அப்படியே கரையுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம எப்படி அரிசி ஊற வச்சு அரைச்சி பண்ணோமோ இலை வடம், அதே மாதிரி அதோட டேஸ்ட்டாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் ரவா அப்படிங்கிறனால நான் மிக்சியில் அரைச்சி நான் உங்களுக்கு காமிச்சேன். இதுவே வந்து நிறையா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ ரவா அப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கிலோ ரவாவை மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குது ஒவ்வொரு கப்பு எடுத்து போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் சமையல் பண்ணிகிட்டே கூட பண்ணிடலாம். ஒரு வருஷத்துக்கான ரவா இலை வடம் வந்து எப்படி போட்டு முடிச்சோன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.